ஹாய் வியூவர்ஸ், நீங்கள் பார்க்குற டி நகர் பாண்டி பஜார் தணிகாசலம் ஸ்ட்ரீட்டில் இருக்கிற தேர் பிரியாணி. இதை யாருமே கூப்பிடணும்னு அவசியமே கிடையாது. இந்த தேர் பிரியாணியோட டேஸ்ட்டே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு தேர் பிரியாணி இந்த அளவுக்கு டேஸ்ட்டாக எங்கேயுமே சாப்பிட முடியாது. Budget friendly, ₹120 per chicken biryani, 200 for mutton biryani. இதை விட சைட் டிஷ்ஷஸ் வந்துட்டு சிக்கன் 65, சிக்கன் கிரேவி, இதுக்கப்புறம் தயிர், அந்த ரைத்தா, அந்த கத்திரிக்காய், வெங்காயம் இதெல்லாம் ஃப்ரீ. ஆனால் இந்த சாப்பாடு நீங்கள் பார்த்தீங்கன்னா மனதை கொள்ள கொள்வது மட்டும் கிடையாது, அவங்கள குவான்டிட்டி இருக்குதுல எடுக்கிறாங்க பாருங்கள், ரெண்டு பேர் சாப்பிடலாங்க, அந்த அளவுக்கு வந்துட்டு இருக்குது. இது வந்து என்னோடய ஃப்ரெண்ட் பர்த்டேக்காக எங்களுக்கு வந்துட்டு கொடுத்த ட்ரீட்டு. ஆனால் மறக்கவே முடியாது இந்த தேர் பிரியாணியை. இந்த அளவுக்கு வந்து டேஸ்டியாக பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கொடுக்குறாங்க. மக்கள் எல்லாமே இந்த தானாக சேர்ந்த காக்கா கூட்டம் மாதிரி இந்த தேர் பிரியாணி வந்து எப்போ இறங்கும்னு மக்கள் காத்துட்டு இருக்கிறாங்கங்க. பார்சலோ பார்சல், அல்லோ அல்லுன்னு அல்லுது, நீ நானுன்ட்டாங்க. டோக்கன் வாங்கவும் முடியாது, பில் போடவும் முடியாது. நீங்கள் பில் ஈஸியாக போட்டுட்டிங்கன்னா நீங்கள் தான் மகாராஜா. இங்கே பாருங்கள், கிரேவி வந்து எப்படி வாரி வழங்கும் பாரி வள்ளல் மாதிரி வழங்கிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். ரெண்டாவது வந்துட்டு பார்சல் வந்துட்டு கொக்க மக்கா எப்படி என்ன ஏதுன்னு தெரியாது. அவங்க பார்சல் வைக்கிறத பார்க்கணுமே, கண்கொள்ளா காட்சிங்க. அதை பார்த்த உடனே சாப்பாடு அடங்கிடும். காரணம் என்னென்னா பசி. ஒருத்தருக்கு வந்து நல்ல பசி இருக்குது, நிறைய சாப்பிடணும்னு ஏம் எடுக்கிறவங்க, வயிறு இருக்கிறவங்க தயவு செஞ்சு இந்த தேர் பிரியாணிக்கு போங்க, என்ஜாய் பண்ணுங்கள். ₹120 is worth while chicken biryani. Mutton biryani இருந்தால் ₹200. பார்சல் வந்துட்டு வாங்கிட்டீங்கன்னா கொள்ளையோ கொள்ளை. அந்த போலை மூலமாக எடுத்து எப்படி சுற்றுறாங்க பாருங்கள், எவ்வளோ ஜனங்க இருக்காங்க பாருங்களேன். நீ நான் போட்டி போட்டுட்டு வாங்கிட்டு இருக்காங்க. காரணம் என்னென்னா இது ஃபுல்லாகவே வந்துட்டு டேஸ்டி பட்ஜெட் ஓரியன்டு தான். இவங்களுக்கு வந்துட்டு நிரந்தரமான ஸ்பேஸ் கிடையாது. இந்த இடத்துல 1, 1:20, 1:30க்குள்ளார வந்துடுவாங்க. 2, 2:15க்குள்ளார காலி ஆகிடும். தயவு செஞ்சு இது தேர் பிரியாணி இந்த தணிகாசலம் ஸ்ட்ரீட்டில் போனால் நம்ம வந்து சாப்பிட்லாம் எப்போ வேணான்னு சொல்லி தயவு செஞ்சு நினைக்காதீங்க. 1, 1:20க்கு தான் வரும். 1 o'clock வரும், 1:20க்குள்ளே எப்படியாச்சும் வந்துடுவாங்க. வந்தால் 40, 45 மினிட்ஸ்க்குள்ளார அந்த ரெண்டு டபராவும் தீர்ந்து போயிடும். கல்லா கட்டிட்டு அந்த வண்டி பறந்துடும். ஸோ இது வந்து நிரந்தரமான இடம் கிடையாது. இங்கே பிளாட்ஃபார்மில் தான் இருப்பாங்க மக்கள். வந்துட்டு 12:30, 12:45க்கெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தணிகாசலம் ஸ்ட்ரீட்டில் பெரிய க்யூ நிற்கும். க்ரௌடாக க்ரௌடு எல்லாமே. அப்போ தெரிஞ்சுக்கலாம், ஓ இன்னும் தேர் பிரியாணி வரலன்னு சொல்லிட்டு. இந்த டேஸ்ட் வந்து ரொம்ப இதுவாக இருக்குது, அட்டகாசமாக. அவங்களுடைய ப்ரிப்பரேஷன் ரொம்ப நல்லா இருக்குது.
குவான்டிட்டி நல்லாயிருக்கு. அப்புறம் வந்து இது பாஸ்மதி ரைஸ் தான். சீரியஸாக அவங்க எடுத்து கொடுக்குற விதமும் அந்த இது பண்ணுற விதமும் ரொம்ப நல்லாயிருக்கு. யாருமே வந்துட்டு எடுத்தெறிஞ்சு பேசுறதெல்லாம் கிடையாது. என்ன ஒன்று சொல்லுவாங்க, கும்பலாக நிற்காதீங்க, லைனில் வாங்க, லைனில் வாங்க, உங்கள் எல்லாருக்குமே இருக்குன்னு சொல்லுவாங்க. பீசஸ் பார்த்தீங்கன்னா 3 பீஸ் இருக்குங்க. கண்டிப்பாக 3 பீஸ் பெரிய பெரிய பீஸாக இருக்குங்க. அந்த அளவுக்கு நான் கேரண்டி. நீங்கள் பாருங்கள், சாப்பாடு எவ்வளோ கும்பமாக வச்சு கொடுக்குறாங்க. நீங்கள் பார்சல் வாங்கினீங்கன்னா 2 பேர் வந்து கண்டிப்பாக சாப்பிடலாம். அந்த அளவுக்கு வந்துட்டு கேரண்டீடு. ரெண்டாவது வந்து டேஸ்ட்டு, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், சாப்பாடே வந்து ஒரு கிண்ணம் ஃபுல்லாக எடுத்து அந்த பிளேட் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகும். அதில் 3 பீஸ் இருக்குங்க. பெரிய பெரிய பீஸ் தாங்க இருக்கும், சின்ன பீஸ் எல்லாம் கிடையாது. 3 பெரிய பீசஸ் இருக்கும். வெளி ஹோட்டலில் இந்த மாதிரி இருக்காது. இந்த ஹோட்டலில் வந்துட்டு இந்த அளவுக்கு இருக்குதுன்றதுனால ஒரு ஒருத்தர் ஒரு ஒருத்தர் ஒரு ஒருத்தர் சொல்லி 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 தானாக சேர்ந்த கூட்டம். அதனால தான் வந்துட்டு மக்கள் வெள்ளம் இருக்குது. அங்கே கொடுக்குற பில் வாங்கினா தான் நீங்கள் வந்து சாப்பாடு இந்த பிரியாணி வாங்க முடியும். டோக்கன் வாங்காமையோ பில் இல்லாமையோ வந்து பிரியாணி சர்வ் பண்ண முடியாது. காரணம் யாருன்னு நீங்கள் தெரியாது. அதனால முதல்ல பேமெண்ட் பண்ணாதான். நாங்கள் பாருங்கள் பார்சலை வாங்கிட்டு குவிச்சிட்டு இருக்கிறோம். இதே மாதிரி நாங்கள் வந்து போன வாட்டி வந்துட்டு இந்த சாண்ட்விச் கொடுத்துருந்தாங்க. இது ஒரு கிஃப்ட்டுக்காக தான், தானம் பண்ணுறதுக்காக தான். ஸோ நிறைய மக்கள் வந்துட்டு சம்பாதிக்கிறாங்க, சந்தோஷமாக இருக்கிறாங்க. நம்ம சம்பாரிச்சதில் நம்மளால் சின்ன உதவியும் அடுத்தவங்களுக்கு செய்யலாம், ஒரு சில தானம் பண்ணலாம், இல்லாதவங்களுக்கு உதவலாம்னு சொல்கிற ஒரு மோட்டிவேஷன் எல்லாருக்குமே வரணும். அதுக்காக தான் இது 2வது டைம் நான் வந்து தேர் பிரியாணி நான் கொடுத்த 4th place இந்த அட்ரஸ்ஸு. என்கிட்ட காசு கிடையாது, யாரோ ஒருத்தர் உதவி. பாருங்கள், பார்சல் எவ்வளோ அழகாக வந்துச்சு பாருங்கள். இந்த மாதிரி எந்த இடத்துல போனால் உங்களுக்கு நல்ல குவான்டிட்டி நல்ல இது கிடைக்கும்னுட்டு ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு சொன்னேன். சாலிகிராமம் பாரதி ஸ்ட்ரீட்டில் 1லேருந்து 1:30க்குள்ளே போனீங்கன்னா மீல்ஸ் வந்து பார்சல் டேக் அவே ஃப்ரீ. படித்தவங்க படிக்காதவங்க ஏழை பணக்காரன் யார் காசு இல்லையோ அந்த இடத்துல போய் நின்னீங்கன்னா 1லேருந்து 1:30 மணிக்குள்ளார சாப்பாடு கொடுப்பாங்க. ஸோ ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி நிறைய பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கிற ஹோட்டல் வந்து காட்டுறேன். மூணாவது வந்துட்டு இது 120 ரூபாய் வந்து கம்மி தான். ஒன்றுமே இல்லாமல் வந்து 100, 110, 130எல்லாம் சொல்லுவான். ஒரு டேஸ்ட்டும் இருக்காது. இது டேஸ்ட்டு, குவாலிட்டி, குவான்டிட்டி எல்லாமே இருக்குது. ப்ளஸ் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது. ஹைஜீன் ஸ்மெல் அங்கே இருக்கிற ஸ்ப்ரெட் பார்க்கணுமே. ஐயோ, மக்கள் வெள்ளம் கரை புரண்டு ஓடுறாங்க பாருங்கள். Take away, take away, eating parcel என்ன மாதிரி இருக்குது பாருங்கள். பலதரப்பட்ட மக்கள் வந்துட்டு இந்த தணிகாசலம் ஸ்ட்ரீட்டில் வந்து நின்றுட்டு வாங்கிட்டு போகிறாங்கன்னா இது வந்து லேசுப்பட்ட காரியம் கிடையாது. எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்கணுன்றதுக்காக தான் இந்த மாதிரி வீடியோ. நல்ல இடத்துல பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வெரி டேஸ்டியாக கிடைக்கிற பிரியாணியை don't miss it. உங்களோட நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட் கூட கூட ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். அந்த அளவுக்கு அஷூரன்ஸு இந்த தேர் பிரியாணி. ஒருத்தர் கூட வந்துட்டு முகம் சுளிப்பே கிடையாது. எல்லாருமே சந்தோஷம், enjoy, enjoy, enjoy. See how much take away, nearing 20 pieces we purchase, 20 packets. So அவங்களோட பிரிஞ்சது. இது மாதிரி நிறைய பேர் வந்துட்டு முகம் காட்டாமல் அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. என்னால் முடிஞ்சது நான் வந்து ஒரு இடத்த தான் காட்டினேன். அவங்க வந்து ரொம்ப சந்தோஷம். இதெல்லாம் டேக் அவே பண்ணிவிட்டு இல்லாதவங்களுக்கு அவங்களுடைய ஷேரிங் வந்துட்டு போட்டுட்டு அடுத்தவங்களுக்கெல்லாம் கொடுப்பாங்க. நீங்களும் இந்த மாதிரி நம்மளால் முடிஞ்சால் அடுத்தவங்களுக்கு ஒரு உதவி செய்யலாம். ரெண்டாவது, எங்கெல்லாம் நல்ல ஃபுட்டு கிடைக்குதோ, எங்கெல்லாம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கவங்க தெரிஞ்சால் இந்த SHORT'S 2DAYக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள், ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளாம் சேர்ந்து போய் வீடியோ எடுக்கலாம். இந்த SHORT'S 2DAY வந்துட்டு ஒரு ஒரு வீடியோக்குள்ளேயும் ஒரு ஒரு மீனிங் இருக்கும். அந்த மாதிரி மீனிங்ஃபுல்லான வீடியோ நீங்கள் பார்க்குறப்ப சப்போர்ட் பண்ணால் தான் நாளைக்கு இந்த மாதிரி நல்ல வீடியோ மூலிமா நான் உங்கள் கூட பேச முடியும், பார்க்க முடியும். அதனால லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வந்து இந்த மாதிரி நல்ல நல்ல வீடியோக்கள் மூலிமா நான் உங்களை சந்திப்பேன். ரெண்டாவது, யார் ஒருத்தரும் இது வரைக்கும் வரல, கமெண்ட் சொல்கிறீங்க, இந்த ஏரியாவில் இந்த இது கிடைக்குது, அந்த ஏரியாவில் கிடைக்குதுன்னு சொல்லுங்கள். வாங்க சேர்ந்தே போய்.